Hello friends, welcome to Watch MyTube. இன்றைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, தமிழக அரசாங்கம் சார்பாக ஸ்மார்ட் ரேஷன் கார்டு வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த ஸ்மார்ட் ரேஷன் கார்டில் பல வகையான குறியீடுகள் வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. அந்த ஒவ்வொரு வகையான குறியீட்டுக்கும் என்ன அர்த்தம் என்பதை தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இந்த ரேஷன் கார்டில் வந்து ஸ்மார்ட் ரேஷன் கார்டில் பிஹெச்ஹெச் ரைஸ் அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. அப்படி இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னா, அரிசி, பருப்பு, எண்ணெய் உள்ளிட்ட ரேஷன் கடைகளில் அளிக்கப்படும் அனைத்து பொருட்களையும் நம்ம வாங்கலாம் இந்த குறியீடு இருந்தால். அடுத்தது பிஹெச்ஏஏ அப்படின்னு ஒரு ஒன்று இருக்குது. அதுக்கு வந்து என்னென்னா முப்பத்தி அஞ்சு கிலோ முப்பத்தஞ்சு கிலோ அரிசி மற்றும் அனைத்து பொருட்களும் கிடைக்கும். அடுத்தது வந்து என்பிஹெச்ஹெச் அப்படின்னா என்னென்னா, இந்த நம்ம இந்த ரேஷன் கார்டில் ஸ்மார்ட் ரேஷன் கார்டில் என்பிஹெச்ஹெச் அல்லது இதில் என்பிஹெச்ஹெச் ஹைஃபன் எல் அப்படின்னு ரெண்டு வகையாக இருக்கும். இது குறிப்பிட்டிருந்தாங்கன்னா வந்து அரிசி உட்பட அனைத்து பொருட்களும் கிடைக்கும் அப்படின்னு அதற்கு அர்த்தம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா என்பிஹெச்ஹெச்எஸ் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, சர்க்கரை மட்டும் கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். அடுத்து வந்து என்பிஹெச்ஹெச்என்சி அப்படின்னு இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன அப்படின்னா, இந்த குறியீடு இருந்ததுன்னா எந்த பொருட்களும் கிடைக்காது அப்படின்னு அர்த்தம். சிம்பிளாக சொல்லப்போனால் இது ஒரு அடையாள அட்டை. இதை வந்து ஒரு அடையாள அட்டையாக தான் பயன்படுத்த முடியுமே தவிர ரேஷன் க கடைகளிலிருந்து எந்த விதமான ஒரு பயனும் இதனால் பெற முடியாது அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் வந்து எப்படி வந்து பிரிக்கிறாங்க, ஸ்மார்ட் ரேஷன் கார்டு வகை எப்படி பிரிக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிஎன்பிடிஎஸ் அதிகாரிகள் மூலமாக ஒவ்வொருவரும் அந்த அந்த குடும்ப அந்த பெறக்கூடிய அந்த சம்பளத்தை வைத்து முடிவு செய்வதாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. மேலும் இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் கேள்விகள் இருந்தது அப்படின்னா ரேஷன் கடைகளை வந்து தொடர்பு கொள்ளலாம். அல்லது வந்து அரசு உதவு உதவு மையம் எண்கள் கொடுத்துருக்குறாங்க, அதனை வந்து தொடர்பு கொள்ளலாம். அது வந்து என்னென்னா one nine six seven hyphen one eight double zero four two double five nine zero one இந்த நம்பருக்கு வந்து தொடர்பு கொண்டு நம்ம கேட்படக்கூடிய அந்த கேள்விகளை வந்து கேட்டு தெளிவுபட்டுக் கொள்ளலாம். இன்றைக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனி ஒரு அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.